நம்ம யாவரும் ஒரு சிறு மந்தையாக நம்ம கடந்து வந்திருக்கிறோம். யாரும் பேசாதீங்க. எல்லாரும் அப்படியே கண்களை மூடி வண்ணமாக கண்களை மூடி நம்ம ஆண்டவரோடு இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த ஆராதனை வேளையில ஆண்டவருடைய வல்லமை இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல பலமாக இறங்க போகிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்க. யாராலும் என்ன விண்ணப்பத்தோட கடந்து வந்திருக்கீங்களோ தேவ சமூகத்துல, இது எது நம்ம தெருக்கள நம்ம ஆராதனை நம்ம பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா வசனம் சொல்லுது, தேவன் மலைகளிலும் காடுகளிலும் வனாந்தரத்தில் தான் அவர் உலாவிக் கொண்டார் என்று வேதம் வசனம் சொல்லுகிறது. இந்த இடத்துல சில பேர் பார்க்கறோம் கூட பரிகாசம் பண்ணலாம், கேலியா கூட பேசலாம். யாரோட ஒருத்தர் சொன்னாங்க, தெருக்கள் மத்தியில நீங்க ஆராதனை ஊழியத்தை நீங்க செய்து வருகிறீர்கள். சில பேர் சொன்னாங்க தெருக்கள் மத்தியில செய்யக்கூடாது என்று. அல்லேலூயா. ஏன்னா அநேக பேர் பார்த்தீங்கன்னா இது கேவலமாகவும் அற்பமாகமாக பார்த்து கொண்டிருக்கலாம், பேசலாம். ஆனா இந்த இடத்துல தேவ வல்லமை பயங்கரமா இருக்கிறதுங்க. அல்லேலூயா. இந்த இடத்துல யாரெல்லாம் வந்து கண்ணீர் விட்டு முழங்கால் படியிட்டு நீங்க செபிக்கிறீங்களோ அந்த விண்ணப்ப கர்த்தர் பதில் கொடுப்பாருங்க. அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி யாரும் ஒரு ஒரு முகத்தை பார்க்காதீங்க. தயவு செய்து சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்களிருந்து ஒரு பயபக்தியோடு தேவ சமூகத்துல இன்னைக்கு நம்ம ஜீவனை ஆண்டவருக்கு கொடுத்து இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு முகத்தை பார்க்கணும் என்று சொன்னால் அது தேவனுடைய சித்த கிருபைதாங்க. ஏன்னா இந்த நாளில் எத்தனை பேர் மண்ணுக்கு மறைந்து விட்டார்கள், செத்து போயிட்டார்கள். நம்முடைய கூட பிறந்தவர்களா இருக்கட்டும், சொந்த பந்தம், அம்மா அப்பா, இப்படி அநேக பேர் நம்ம சொல்லலாம். இன்னைக்கு எல்லாம் ஆறடி மண்ணில இன்னைக்கு தூங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நீங்களும் நாங்களும் கூட பாருங்க, தேவ சமூகத்தில் இன்னைக்கு நம்ம ஆராதிக்க ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. கைகளை உற்சாகமா தட்டுங்க. ஒரு விஷயம் மாத்திரம் ஏன் தெரியுமா? அந்த கைகளை தட்டுக்கு எதற்காக நான் சொல்லுகிறேன்னா, இன்னைக்கு நம்மளுக்கு கர்த்தர் ஜீவனை தந்து இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய பெரிதான அன்புக்கு ஸ்தோத்திரம் நம்ம செலுத்துவோம். அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளில் கூட தகப்பன் அப்பா, நாங்கள் வியாதிகளோடு, கடன் தொல்லை பிரச்சனையோடு, குடும்பத்துல சண்டை பிரச்சனைகளோடு, ஆண்டவரே மனிதனால் தள்ளப்பட்ட கல்லாகவே நாங்க உங்க சமூகத்துல கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவர் அப்பா. இந்த வேளையில கூட தேவ ஆவியானவரே, நீர் எங்களோடு இங்க உலாவிக் கொண்டிருக்கீங்க, அசைவாடி கொண்டிருக்கிறீங்க நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பன் அப்பா. இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிற, இந்த இடத்துல உம்மை ஆராதித்து துதித்துக் கொண்டிருக்கிற அறிந்த பிள்ளைகளும் அறியாத பிள்ளைகளும் இங்க இருக்கிறார்கள் தகப்பன் அப்பா. உம்மை நம்புகிறார்கள் தகப்பன் அப்பா. அந்த இயேசு எல்லாருக்கும் அற்புதம் செய்யறாரு. செத்து போன மனுஷனுக்கு கூட உயிரோடு எழுப்புறாரு. எத்தனையோ வியாதிகளை சுகப்படுத்துறாரு. நான் கூட அதை கேள்விப்பட்டுதான் இன்னைக்கு தேவ சமூகத்துல இன்னைக்கு நான் நின்று கொண்டிருக்கிறேங்க. ஓ தேவ மகனே, தேவ மகனே, ஒன்று மாத்திரம் புரிந்து கொள்ளுங்க. கடன் தொல்லை பிரச்சனையால நான் ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் செத்து போயிடலாம் கூட நினைக்கிறேன் என்று நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா வசனம் சொல்லுகிறது, பயப்படாத, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார்கள். தைரியமா இருங்க. எப்பெல்லாம் சோர்ந்து போறோமோ, எப்பெல்லாம் உடைஞ்சு போறோமோ, எப்பெல்லாம் நம்ம கீழே விழுந்து போடுறோமோ, ஐயோ என்ன கைகளை தூக்கி என்ன விடுறதுக்கு யாருமே இல்லையே, நான் விழுந்துட்டேன், ஆனா எழுந்துக்க முடியலையே, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு பாடு, ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு துக்கம் என்னை ரொம்ப வாட்டி வதைக்கிறது அப்பா. ஓ ஏசப்பா, அப்பா ஆண்டவரே, இன்னைக்கு நீங்க ஏதோ வந்தா ஏதோ கடந்து போனது தயவு செய்து இருக்காதீங்க. தேவ சமூகத்துல கர்த்தர் இன்னைக்கு என்னோட பேசுறது உங்களுக்கு என்னவென்று பார்த்தீங்கன்னா, நீங்க தேவ சமூகத்துல உங்க கண்ணீர் விட்டு அழுங்க. அதுதான் ஆண்டவர் சொல்றாருங்க. சாதாரணமாக அத்துங்க அடுத்தங்க மனுஷனுக்காக நீ அழாத. அந்த மனுஷனை விட்டு போயிட்டான், என் காதலனை விட்டு போயிட்டான், என் நண்பனை விட்டு போயிட்டான், என் சொந்த பந்தம், என் அம்மா அப்பா, என் பிள்ளை எல்லாரும் விட்டு போயிட்டாங்க. நான் எதற்காக இந்த உயிர் வச்சு இருக்கணும், நான் செத்து போயிட்டு போறேன். தற்கொலைக்கு முயன்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறாருங்க, கலங்கி கொண்டிருக்கிறாத, கலங்காதே, ஓ மகனே மகளே, நான் உன் தேவன் என்று வேத வசனம் சொல்லுகிறதுங்க. ஆமாங்க, இந்த உலகத்துல நம்ம எப்பெல்லாம் கலங்கி கொண்டிருக்கிறோமோ, எப்பெல்லாம் நம்ம துக்கத்தோட இருக்கிறோமோ, அப்பெல்லாம் ஒரு வார்த்தை நம்ம தேற்றும். அதுதான் ஏசப்போட வசனங்க. இப்படி திரும்பி பார்க்கும்போது, அப்படி திரும்பி பார்க்கும்போது திடீரென்று ஒரு வசனம் நம்முடைய கண் பார்வைக்கு முன்னால வந்து நிற்குங்க. என்னோட வாழ்க்கையில அந்த விதமான சூழ்நிலைகள் நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கிறேன். ரொம்ப துக்கமா இருப்பேன், ரொம்ப அழுது கொண்டிருப்பேன். திடீரென்று ஒரு வசனம், அது ஒலிபெருக்கி மூலமா இருக்கட்டும், இல்ல பைபிளா இருக்கட்டும், இல்ல செவுத்துல எழுதி கொண்டிருக்கிற வசனமா இருக்கட்டும், ஆனா ஆணுடைய வார்த்தை நம்மளை தேற்றுங்க. மனுஷனோட வார்த்தை தேற்றாதுங்க. மனுஷனோட வார்த்தை நம்மளை தேற்றாது. மனுஷனோட வார்த்தை நம்மளை குத்தும். மனுஷனோட வார்த்தை நம்மளை அவமானப்படுத்தும். மனுஷனோட வார்த்தை நம்மளை நிந்திக்கும், நம்மளை சாகடிக்கும். ஆனா ஆண்டுடைய வார்த்தையோ நம்ம சாகர நிலைமையில இருக்கும் போது, நம்ம துக்கத்துல இருக்கும் போது, மனமுடைஞ்சு நம்ம இருக்கும் போது அந்த வார்த்தை நம்மள புதிதாக உருவாக்கப்படுங்க. அல்லேலூயா. உடைஞ்ச போன பாத்திரம் அது எல்லாம் வேஸ்ட். சில மனிதர்கள் நம்மள தூக்கி போட்டுருவாங்க குப்பையில. இது ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லை, இது பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்ல, இது எதற்காக இருக்க வேண்டும், இன்னும் தூக்கி போட்டுருவாங்க. ஒரு குப்பை போல, ஒரு தூசு போல நம்மள ஊதி தள்ளிடுவாங்க. ஆனா ஆண்டவர் எப்படி தெரியுமா, அந்த உடைஞ்சு போன பாத்திரத்தை மறுபடியும் ஓட்டு வச்சு அது புதிதாக அதை அழக பார்ப்பாருங்க. அல்லேலூயா. தன்னுடைய கன்னத்துல தன்னுடைய மார்புல சாய்த்து, என் மகனே, என் மகளே, அன்பு பிள்ளையே, என் செல்ல பிள்ளையே என்று ஆண்டவர் நம்மளை அரவணைப்பாருங்க. ஆமாங்க, ஒண்ணு மாத்திரம் புரிந்து கொள்ளுங்க, நம்ம எல்லாம் கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப லேட்டஸ்டா ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். வெளிநாட்டுல நிலநடுக்கம், எல்லாருமே அழிஞ்சிட்டாங்க, பாதி பேர் செத்துட்டாங்க.
அசைக்க முடியாத பில்டிங்கு கூட அந்த நிலநடுக்கம் அசைத்து பார்த்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம நினைச்சு கொண்டிருக்கலாம், நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டி இருக்கிற இந்த பில்டிங்கு இது அசைய முடியாது, யாரால அசைக்க முடியாது நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். அதை போலதான் நம்ம உள்ளத்துல நம்ம நினைச்சு கொண்டிருக்கிறோம். என்கிட்ட பணம் இருக்கிறது, என்கிட்ட வசதி, ஆடம்பரம், காரு, பணம் எல்லாமே இருக்கிறது, நான் எல்லாமே வாங்கிடுவேன், என்னால சாதிக்க முடியும், ஜெயிச்சிட முடியும்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. ஆனா அது இல்லைங்க. உன்னுடைய சுய பலத்தாலும் உன்னுடைய எல்லா ஆடம்பரத்தை வச்சு எல்லா வசதியை வச்சு நீ வாங்கிலாம் ஜெயிச்சலான்னு நீ கனவுல கூட காணாத. ஒரு தேவ மகன, தேவ மகளே, ஆண்டுடைய கிருபை இல்லாம நம்ம இந்த உலகத்துல வாழ முடியாதுங்க. ஆண்டுடைய கிருபை இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்துல நம்ம எதையும் சாதிக்க முடியாது. ஹல்லேலூயா. நிலநடுக்கம் வந்து அநேக மனுஷர்களை செத்து போயிட்டாங்க. நம்ம இன்னைக்கு கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு இரவு நேரத்துல நான் தூங்கும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு சொற்பனத்தை காமிச்சாரு. என்ன தெரியுமா? அந்த வசனம் மூலமா எனக்கு காமிச்சாரு. இந்த பூமியும் இந்த வானமும் நட்சத்திரங்கள் எல்லாமே அசைய பண்ண போறாரு ஒரு நாள். இப்ப அப்படியே இருக்கிறது. நம்ம அழிய மாட்டோம், நம்ம சாக மாட்டோம். சில பேர் சொல்றாங்க ஏசப்பா வரமாட்டாரு, சும்மா இவனுக்கு பைத்தியக்கார மாதிரி இவனுக்கு பேசிக்கிறாங்கட்டு சில பேர் சொல்றாங்க. ஆனா அன்பு மகனே, அன்பு மகளே, ஒன்று மாத்திரம் புரிந்து கொள்ளு. இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியே, இயேசு இன்னைக்கு வந்துட்டாரு என்று சொன்னா நீ நானும் பரலோகத்துக்கு போக முடியுமா, இல்ல நரகத்துக்கு போக என்று இன்று நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். நரகம் ரொம்ப கொடுமையான ஒரு வேதனையான ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலைங்க. தயவு செய்து அங்க மட்டும் போயிடாதீங்க. சாதாரணமாக ஒரு நெருப்பு நம்முடைய காலில் பட்டா நம்ம எப்படி நம்ம துடிச்சு போயிடுவோமோ அது போலதாங்க அந்த நெருப்புங்க. எரியிற கடல்ல கூட அந்த கடலை நம்ம நம்மளை தூக்கி போட்டுட்டாங்கன்னா நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. காலத்துக்கு நம்மளுக்கு மரணமே இல்லை அந்த நரகத்துல. தயவு செய்து கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஒரு ஒரு நாலு வரிகள் பாடலை பாடி நான் ஜெபித்து முடிக்கிறேன். ஹல்லேலூயா.